வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலமங்கலத்தில் உங்களை தேடி உங்கள் ஊர் திட்டத்தில் மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஆய்வு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அடுத்த கெலமங்கலத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் இன்று மாவட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் சாதனைக்குரல் அரசு மருத்துவமனை மற்றும் கால்நடை மருத்துவமனை, அரசு உருது தொடக்கப்பள்ளி, தேர்வுநிலை பேரூராட்சி, நியாய விலைக்கடை மற்றும் பேரூராட்சி குப்பை கிடங்கு ஆகியவற்றில் ஆய்வு செய்தனர். பின்னர் ஜக்கேரி ஆதிதிராவிடர் குடியிருப்பு மற்றும் விருப்பாச்சி நகரில் உள்ள மலைவாழ் மக்கள் குடியிருப்பு பகுதிகளை ஆய்வு செய்து வீடுகள் இல்லாதவர்களுக்கு தமிழக அரசின் திட்டத்தின் கீழ் வீடுகள் கட்டித்தர மனுக்கள் பெற்றனர். பின்னர் முதியோர் உதவித்தொகை கிடைக்காத முதியவர்களுக்கு உதவித்தொகை கிடைக்க நடவடிக்கை எடுத்தனர். இதனைத் தொடர்ந்து தொட்டபேலூர் விவசாயிகளுடன் உரையாடினார். இந்த ஆய்வில் சமூக நலத்துறை தாசில்தார் மனோகரன், வட்டார மருத்துவர் ராஜேஷ்குமார், வருவாய்த்துறை ஆய்வாளர் முனியப்பா, கிராம நிர்வாக அலுவலர் விஜயகாந்த் முருகன், பேரூராட்சி செயல் அலுவலர்கள் சுப்பிரமணி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக சிவபிரகாசுடன் செல்வம்.